இந்த அரிசி, கோதுமை உணவுகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் மதி இதெல்லாம் மனித உணவு கிடையாது. மனிதர்கள் உண்ணக்கூடிய இப்போ மாடு புல்ல தானே திங்குது. அது மாமிசத்த திங்கலல்ல. அப்போ மாட்டுக்கு மாமிசங்கிறது உணவு கிடையாது. அதுபோல மனிதர்களுக்கு வந்து அரிசி, கோதுமை இதெல்லாம் வந்து உணவு சாப்பிடக்கூடாத உணவுகள். சாப்பிட இயற்கையில கிடைக்கிறது எல்லாமே இயற்கையானது, அது நல்லது அப்படியெல்லாம் கிடையாது. இயற்கையில உடந்த அரளி விதை தான் கிடைக்குது. அரளி விதை இருக்குது. அதை வந்து அரைச்சு குடிச்சா அரைச்சு குடிக்கலாமா? குடிக்கக்கூடாதுல்ல. இயற்கையில வந்து இயற்கையினால அது நமக்கு நல்லதுன்னு நினச்சிடக்கூடாது. இயற்கை இப்போ வந்து அரளி விதை இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சு கஞ்சா கஞ்சா கூட தான் இயற்கையிலேருந்து கிடைக்குது. போதைப்பொருள் எல்லாமே இயற்கையானது தான். அதனால் இயற்கையானது எல்லாமே நமக்கு நல்லது கிடையாது. இயற்கையில் நமக்கு விஷமும் இருக்குது. அரளி அரளி விதை இது போல் விஷமும் இருக்குது நமக்கு. அதனால் அந்த வகையில் அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் வந்து ஒரு விஷ உணவுகள். அதனால தான் இவ்வளோ நோய்கள் நோய்கள் வந்திருக்கு. மனிதர்களுக்கு வந்து ஏன் இவ்வளோ நோய்கள்னா, இந்த மாதிரியான விஷ உணவுகள், ஸ்லோ பாய்சன்ஸ். அதனால தான் இந்த மாதிரியான உ- இந்த உணவுகளை சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை எந்த வகையில் இது நமக்கு தீங்கு செய்கிறது அப்படின்னா, அளவுக்கு அதிகமான வலிமையை தருகிறது. அளவுக்கு அதிகமான வலிமை தந்த உடனே மனிதர்கள் தங்களை மிகையாக நினச்சிக்கிறாங்க. தங்களை பற்றி தப்பாக நினச்சிக்கிறாங்க. மனிதர்கள்னா பயங்கர வலிமையானவர்கள்னு நினச்சிக்கிட்டு, அப்போ வலிமையானவர்கள் குடிசையில் வாழ மாட்டாங்க, காங்கிரீட் கட்டடத்தில் தான் வசிப்பாங்க. வலிமையானவர்கள் வந்து அவர்கள் இந்த வலி அதுவும் பயங்கர வலிமை, உல அதாவது யானையை விட வலிமையானவர்கள். புரியுதுங்களா? யானை கூட தன்னை எளிமையாக தான் நினச்சிக்குது. அதனால தான் அது என்ன பண்ணுது, இந்த மாதிரி நம்மளை மாதிரி வேற்று கிரகத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறது கிடையாது. காரில் போகிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுறது கிடையாது. நடக்குது, ஓடுது, உட்காருது, எந்திக்கிறது, அப்புறம் சாப்பிடுது. அதுக்கு தான் யானை. நம்ம தான் வந்து யானையை பயன்படுத்தி மரக்கட்டைகளெல்லாம் தூக்குறது, அடிமையாக வேலை வாங்குறதெல்லாம் மனிதர்கள் தான். அப்போ மனிதர்கள் வந்து இந்த உணவுகள் இந்த உணவுகளை சாப்பிட்டு இது வந்து ஊக்க மருந்து. மனிதர்கள் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் இருக்குல்ல, இது வந்து ஊக்க மருந்து. அளவுக்கு அதிகமான வலிமையை தருகிற ஊக்க மருந்து. இப்போ வந்து விளையாட்டு போட்டியில் ஊக்க மருந்து சாப்பிட்டு பிடிபட்டாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஊக்க மருந்து சாப்பிட்டா வேகமாக ஓடுவாங்க, வேகமாக விளையாடுவாங்க. அதுபோல தான் இந்த உணவுகளை சாப்பிட்டால் அரிசி, கேழ்வ இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டா கடினமான வேலைகளை செய்ய முடியும். அளவுக்கு அதிகமான வலிமை வந்துவிடும் உடம்புல, வந்துவிடும். இதை இந்த உணவுகளை சாப்பிட்டா மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அழிக்கிற வேலைகளை ஈடுபடுவாங்க. அழிக்கணுங்கிற எண்ணம் ஏற்படும். அழிவை தேடுவார்கள். எங்கு அழிவு ஏற்பட்டது அதை தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் வந்துடும் இந்த உணவுகளை சா சாப்பிட்டா. ஏன்னா இந்த உணவுகள் என்பது அளவுக்கு அதிகமான வலிமை தருகிறது. அளவுக்கு அதிகமான வலிமை வந்து அழிவுக்கு தான். அளவுக்கு அளவுக்கு அதிகமான அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி வலிமை கூட அளவுக்கு அதிகமாக ஆயிடுச்சுன்னா அது அழிவை தான் ஏற்படுத்தும். பாருங்கள், மனிதர்கள் அழிவை நோக்கி தான் போகிறாங்க. எல்லா வகையிலும் சரி, வேகமாக வாகனங்களில் போகிறாங்க. அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே வேகமாக வாகனங்களில் போ இந்த மாதிரி. அப்போ இந்த உணவுகளை சாப்பிட்டதால் தான் வேகமாக போக வேண்டும் என்கிற எண்ணத்திற்கு காரணம். ஏன் காரில் போகணுன்னு அவனுக்கு ஏன் தோணுது? ஏன் வாகனங்களில் வேகமாக பயணிக்க வேண்டும் என்று ஏன் அவனுக்கு தோணுகிறது, மனிதர்களுக்கு தோணுகிறது என்றால், இந்த அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளை சாப்பிட்டதால் தான்.
இந்த உணவுகளை சாப்பிட்டால் மனிதர்கள் தங்களை பத்தி தப்பா நினச்சுப்பாங்க. மனிதர் தங்களை மிகையா நினச்சுப்பாங்க. நம்மலாம் அளவுக்கு அதிகமான வலிமை உடையவர்கள். பிற இந்த உலகத்தில் உள்ள எந்த உயிரினத்தை விடையும் அதிகமான வலிமை உடையவர்கள். நாம நடந்து போகக்கூடாது, ஓடிலாம் போகக்கூடாது. நம்முடைய தகுதிக்கு நம்ம காரில் தான் போகணும், ஃப்ளைட்டில் தான் போகணும், அதிவேகமாக தான் பயணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இப்படி தான் வந்து நம்முடைய தகுதிக்கு நம்ம பூமியில் இருக்கக்கூடாது, வேற்று வேற்று கிரகங்களுக்கு போகணும். நம்முடைய தகுதிகளுக்கு நம்ம அன்பெல்லாம் பாராட்டக்கூடாது. அன்புங்கிறது கூட ஒரு பாதுகாப்பு, ஒரு பய உணர்வை அடிப்படையாக கொண்டு மனிதர்கள் பாதுகாப்பாக வாழணும். அழிவை பார்த்து பயந்து தான் மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்துகிறாங்க. அது சண்டை போட்டுக்காதீங்கப்பா, ஒருத்தர் ஒருத்தர் நேசிங்கப்பாங்கிறது கூட ஒரு பயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் பயப்படக்கூடாது. நம்மெல்லாம் வந்து பயங்கர பராக்கிரமசாலிகள், வலிமை வாய்ந்தவர்கள். மனித உயிரின இனம் வந்து வலிமை வாய்ந்தது. அதனால் நாமெல்லாம் சண்டை தான் போட்டுக்கணும். கோழைகள் தான் அன்பு செலுத்துவாங்க. அதனால் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் செத்து போகணும். சாவை பார்த்து பயப்படக்கூடாது. குண்டை போடு, நீ உன் குண்டை போடு, என்னுடைய ஏவுகணையை நான் அடிக்கிறேன், சாவுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அழிவுகளை தேடுகிற, அழிவுகளை உருவாக்குகிற அந்த எண்ணத்திற்கு எது காரணம்? இந்த அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளை மனிதர்கள் சாப்பிடுவது தான் காரணம். இந்த உணவுகளை சாப்பி எதுக்காக இந்த உணவுகளை சாப்பிட்டாங்கன்னா, சண்டை போடுறதுக்காக தான் சாப்பிட்டாங்க. சண்டை போடுவதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. கடந்த காலங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அரிசி அரிசி வந்து திணை அரிசி, அப்புறம் வந்து கம்பு, திணை, இது எல்லாமே இந்த வகையறா தான். அளவுக்கு அதிகமான வலிமைக்காக மனிதர்கள் சாப்பிட்ட உணவுகள் கேழ்வரகு, கம்பு, திணை, சாமை, குதிரைவாலி, இந்த இந்த உணவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான வலிமையை தருவதற்காக. ஏன்னா மனிதர்கள் வந்து சண்டை போடணும், அதுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அதற்கு எந்த உணவு தேவைன்னு தேடினாங்க. அதற்கு தான் அந்த உப்பு போட்டு சமைக்கிறது. இது எல்லாமே ஒரு மருந்து, ஊக்க மருந்து. உணவு வடிவில் உணவு வடிவில் உள்ள ஊக்க மருந்து. உணவுன்னா என்ன இலக்கணம்னா, பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் அது உணவு. நீ எந்த உணவு பச்சையாக சாப்பிட்றியோ அதுதான் உணவு. அதை நீ சமைச்சிட்டேன்னு வச்சுக்கேன், வேக வச்சுட்ட அல்லது வறுத்துட்ட, உப்பு போட்டுட்ட, அப்படி உப்பு போட்டுட்ட சமைச்சிட்டனாலே அது மருந்தாக மாறிவிடுகிறது, ஊக்க மருந்தாக மாறிவிடுகிறது. உப்பு போடலன்னா அது வெறும் மருந்து தான். உப்பு போட்டால் அது ஊக்க மருந்து. அதனால் இப்போ நம்ம சாப்பிட்ற இட்லி பூரியெல்லாம் ஒரு ஊக்க மருந்து, அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற ஒரு ஊக்க மருந்து. சண்டை போடுவதற்கு, அழிப்பதற்கு, அழிவை தேடுவதற்கு, அழிவை நோக்கி போவதற்கு, அழிவுகளை உருவாக்குவதற்கு தேவையான ஊக்க மருந்து தான் நம்ம உணவு வடிவில் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அதனால் வந்து சண்டை அன்பு செலுத்துவதற்கு நமக்கு குறைவான வலிமை போதும். அன்பு செலுத்துவதற்கு நமக்கு பழங்கள் போதும், காய்கறிகள் போதும். அழிவை தேடி போகாமல் பாதுகாப்பாக வாழணுன்னா அதுக்கு நமக்கு காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், காளான்கள், இலைத்தழைகள் இது போதும். இதை சாப்பிட்டா ஆரோக்கியமாக வாழலாம். நம்ம உடம்ப முதல்ல நம்ம அன்பு செலுத்தணும். அதுதான் உண்மையான அன்பு. உண்மையான அன்புங்கிறது வந்து பிறரை செலுத்துவதில்லை. அடிப்படையான அன்பு நம்மீது நாம் செலுத்துகிற அன்பு தான். நம்ம மேலே நாம் செலுத்தலைன்னா மற்றவங்க மேலே நம்மளால் அன்பு செலுத்த முடியாது.
முடியாது. அதனால வந்து நம்ம உடம்ப பாதுகாத்துக்கணும். நம்ம உட அதுக்கு நம்ம வந்து குறைவான வலிமை போதும். அளவான வலிமை போதும். அது காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள்ல கிடைக்குது. அதில வந்து நோய்கள் வராது. எவ்வளோ சாப்பிட்டாலும் நோய் வராது. அந்த நான் சொன்ன இந்த உணவுல இலை தழைகள் இதெல்லாம் சாப்பிட்டா எந்த நோயுமே வராது. செரிமான குறைபாடு வராது, மலச்சிக்கல் வராது. அதே இலை தழைகள் சாப்பிடணும் குறிப்பா. காய்கறிகள், பழங்கள் சாப்பிட்டா மட்டும் போதாது. குறிப்பா சாப்பிடக்கூடாத உணவுகள் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன் இது சாப்பிடவே கூடாது. இதை தவிர்த்து விட்டு காய உப்பு உப்புகளை உப்பு போட்டு சாப்பிட்றதும் தவிர்த்துடணும். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள், முக்கியமாக இலை தழைகள் நல்லா பச்சையாக சாப்பிடணும். நல்லா கரிசலாங்கண்ணி, அப்புறம் வந்து துத்தி இலை இதெல்லாம் வந்து சாப்பிடலாம். ஒரு கைப்பிடி சாப்பிடலாம். ஒரு அளவு இருக்குது. இந்த மாதிரி நம்ம டெய்லி ஏதாவது இலை தழைகள்லாம் சாப்பிடும்போது அப்புறம் அந்த உடம்பு ஒழுங்காக தானே இருக்கும். இந்த உடம்புல எங்கே நோய் இருக்க போகுது? வெறும் காய்கறிகள், பழங்கள் சாப்பிட்டா உடம்பு ஆரோக்கியமாயிடுமா? அது மட்டும் கிடையாது. இலை தழைகள் சாப்பிடணும். கீரைகளை பச்சையாக சாப்பிடணும். வயிறை நிரப்பணும். எப்பவும் டெய்லி உங்களுக்கு பழங்கள் கிடச்சிக்கிட்டு இருக்காது. தற்சார்பு வாழ்க்கை முறையில் இன்றைக்கி பணம் கொடுத்தா உங்களுக்கு கிடைக்கும். ப பணம் கொடுத்தா பணம் இல்லாத ஒரு வாழ்க்கை முறை, தற்சார்பு வாழ்க்கை முறை. உங்களுடைய அனைத்து தேவைகளையும், உங்களுடைய உணவுகள் அனைத்தும் நீங்களே உற்பத்தி பண்ணணும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை இருக்குல்ல, இயற்கையோடு இணைந்து எதிர்காலத்தில் வரப்போகிற வாழ்க்கை முறை. அந்த வாழ்க்கை முறையில் உங்களுக்கு தேவையான பழங்கள், காய்கறிகள்லாம் தினமும் கிடச்சிக்கிட்டே இருக்காது. பழங்கள் கிடைக்காத டைமில் நீங்கள் வயிற்றுக்கு என்ன பண்ணுவீங்க? காய்கறிகள்லாம் டெய்லி கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுவீங்க? இலைத்தழைகளை பறித்து சாப்பிட்ணும். அப்போ குப்பைமேனி ஒரு கைப்பிடி, துத்தி இலை அப்படின்னு சொல்லிட்டு கீரைகள் ஒரு கைப்பிடி, இப்படி பச்சையாக சாப்பிட்டா இந்த உடம்பு எப்படி ஆரோக்கியமாக இல்லாமல் போகும்? இந்த உடம்புல என்ன கோளாறு வந்துடும்? இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறத தவிர வேறு என்ன பண்ணும்? உடம்பு நல்லாயிருக்கும், நோய்கள்லாம் வரவே வராது. அப்போது இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமைகள் எதுக்காக நம்ம சாப்பிட்றோம்னா, சண்டை போடுறதுக்காக தான். மனிதர்கள் போரிட்டாங்கல்ல, அதற்கு உடலில் வலிமை தேவை. அதற்காகத்தான் அதற்கேற்ற உணவுகளை தான் மனிதர்கள் தேடினாங்க. நல்லா சோளம் சோளக்காடி குடித்தாக்கா, சோளக்கூழ் குடித்தாக்கா, கேழ்வரகு கூழ் நல்லா குடித்தாக்கா நல்லா சண்டை போடலாம், போரிடலாம், அதற்கு நல்ல வலிமை கிடைக்கும். தா திணை, கம்பு, சாமை, குதிரைவாலி இதெல்லாம் சாப்பிடுங்க, செம்ம சண்டை போடலாம், அழிக்கலாம், நல்ல எனர்ஜி கிடைக்கும். அதுக்காக தான் இதை சாப்பிட்டாங்க. உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்டா நல்லா போரிடலாம், நமக்கு இந்த மரணத்தை பற்றின பயமே வராது, அழிவை தேடி போகலாம், தைரியமாக போகலாம். அதுவே நீங்கள் காய்கறிகள், பழங்கள்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உப்பு சே உப்பு போடாமல் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பச்சையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அன்பு தான் செலுத்த தோணும். உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு அன்பு வரும். அப்போ பிறரையும் நீங்கள் நேசிக்க தான் செய்வீங்க, சண்டை போட மாட்டீங்க. அதனால் வந்து நமக்கு சண்டை போடுவதற்கு ஒரு உணவு தேவை. அழிவை பார்த்து பயப்படக்கூடாது, மரணத்தை பார்த்து பயப்படக்கூடாது. அப்படிப்பட்ட உணவு தேவைன்னு சொல்லி தான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதை சாப்பிட்றோம். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இந்த ரோட்டில் போ வேகமாக பஸ்ஸில் போய் அழிவு வரும்னு நமக்கு தெரியும். ஆக்சிடெண்ட்டில் பத்து லட்சம் பேர் சாவுறாங்க, பத்து லட்சம் பேருக்கு உடல் ஊனமடைகிறது, படுகாயமடைகிறார்கள், எல்லாம் தெரியும். அப்புறம் நோய் வரும்னு நமக்கு தெரியும், இருந்தாலும் சாப்பிட்றோம் பாருங்கள், அழிவை நோக்கி போகிறோம் பாருங்கள். எல்லா வகையிலுமே நம்ம அழிவை நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். அப்போ காரணம், அழிவை நோக்கி போவதற்கு தேவையான அளவுக்கு அதிகமான வலிமையையும் அளவுக்கு அதிகமான தைரியத்தையும் தருகிற, மரணத்தை பார்த்து பயப்படாத, அ அழிவை சண்டை போடுவதற்கு ஒரு உணவு. அதுதான் நம்ம இப்போ மனிதர்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அழிவை நோக்கி போகிற, அழிவை நோக்கி உங்களை தைரியமாக அழைத்து செல்கிற உணவை தான் நாம் சாப்பிட்டுட்ருக்கோம். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மைதா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாமிசம், மீன், முட்டை, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன். தேன்லாம் தேனீக்களுக்கான உணவு, நம்ம உணவு கிடையாது. நமக்காகவே அது கஷ்டப்பட்டு எடுத்து வச்சிட்ருக்கு. அதெல்லாம் நாம் சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி இந்த உணவோட இதுதான் அது, இந்த உணவோட தன்மை. அதனால தான் அப்புறம் நோய், இதை சாப்பிட்டா உடம்புலேயே அழிவு வந்துடும், உடம்புலேயே சண்டை நடக்கும். இந்த உணவுகளை சாப்பிட்டா உடம்புல உள்ள எதிர்ப்பு சக்தியோட சண்டை போடும். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இட்லி, பூரி இதெல்லாம் சாப்பிட்டாக்கா முதல் அட்டாக் எங்கே தெரியுமா? உடம்புக்குள்ளே போய் நமக்குள்ள உடம்புல இருக்கிற எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தியோட போய் சண்டை போட்டு அதை வீழ்த்தி அதை வீழ்த்தி கடைசியில் ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் அந்த இந்த உணவுகள் ஜெயிச்சிரும். ஜெயித்த பிறகு தான் நமக்கு ஒரு நோய் வருது. அது வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம உடம்புக்குள்ளே ஒரு சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை சாப்பிட்டா நம்ம உடம்புக்குள்ளே ஒரு சண்டை நடக்கும். முதல் யுத்தமே நம்ம உடம்புல நடக்கும். அந்த சண்டை தான் நம்ம வெளியில் இப்போ வெளியில் நடக்குது. வெளியில் மற்றவங்களோட சண்டை போடுறோம்ல, காரணம் நம்ம உடம்புல இந்த உணவுகளை சாப்பிட்டாலே நீங்கள் சண்டை தான் போடுவீங்க. இந்த உணவு அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளெல்லாம் சாப்பிட்டா, மாமிசம், உப்பெல்லாம் போட்டு சமைச்சு சாப்பிட்டா நீங்கள் நேசிக்கவே முடியாது. வேணால் சும்மா இருக்கலாம். இப்போ பாருங்கள், யாராவது நேசிக்கிறாங்களா, அன்பு செலுத்துகிறாங்களா? முடியலை. ஒரு வீட்டில் உள்ளவங்களே விட சும்மா அமைதியாக உட்காந்துருக்காங்க. அவங்க கையில் ஃபோ ஃபோன் கொடுத்து வச்சுருக்காங்க. டிவியை பார்த்துக்கிட்டு இருங்க, ஃபோனை பார்த்துக்கிட்டு இருங்க, புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருங்க. இதெல்லாம் இல்லைன்னா, புத்தகங்கள், ஃபோனு, டிவிலாம் இல்லைன்னா இவங்க மனிதர்கள் ஒருத்தர் ஒருத்தர் பேச ஆரம்பிப்பாங்க, சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து அமைதியாக இருக்கணுங்கிறக்காக தான் இந்த கவனத்தை திசை திருப்புறாங்க. டிவி பாரு, சினிமா பாரு, மொபைல் ஃபோனை பாரு அப்படின்னு கவனத்தை திசை திருப்புறதுக்காக தான் புத்தகத்தை படி, அதில் தனிமையாக போயிடு, யார்கிட்டையும் பேசாத, அமைதியாக இரு. அப்போ அதுக்கு அதுக்கு தான் இந்த கண்டுபிடிப்புகள்லாம். வாகனங்கள், இந்த கார் ஓட்டு, டூ வீலரில் எங்கேயாவது போயிட்டு வந்துரு, மனுஷங்கிட்ட பேசாத, பேசினா சண்டை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மனிதர்கள் இன்றைக்கி அமைதியாக இருக்காங்களே தவிர, ஆனால் அந்த சண்டை போடணுங்கிற உணர்வு இருக்குது. அவங்க கையில் நம்ம மொபைல் ஃபோனை கொடுத்துட்டோம், டிவியை கொடுத்துட்டோம், புத்தகத்தை கொடுத்துட்டோம். அதனால தான் அவங்க இன்றைக்கி சண்டை போடாமல் இருக்காங்க. அதுவே வந்து புத்தகத்தை பிடிங்கிருங்க, டிவியை பிடிங்கிருங்க, மொபைல் ஃபோனை வாங்கிடுங்க, இப்போ இப்போ வாகனங்களை வாங்கிடுங்க, மனிதர்களை இந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு சும்மா இருக்க சொல்லுங்கள், உடனே சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க, சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இந்த உணவுகள் தான் சண்டைகளுக்கு காரணம். வந்து அப்போ எவ்வளோ அழிவு பாருங்கள். இன்றைக்கி பல்காம், இந்த காஷ்மீரில் பல்காம் பல்காம் தானே அது, அங்கே பார்த்திங்கன்னா தாக்குதல், இஸ்ரேல், காசா, பாகிஸ்தான், இந்த ஸ்ரீலங்கா, தமிழீழம், அப்புறம் பார்த்திங்கன்னா துருக்கி, அப்புறம் ஜெர்மனி, எவ்வளோ போர், முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், அதெல்லாம் எட்டு கோடி பேர் செத்துருக்காங்க. அப்படி பல கோடி பேர் செத்து போனதுக்கு காரணம், நீங்கள் சொ விரும்பி விரும்பி சாப்பிட்றீங்களா அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இதுதான் காரணம். இன்றைக்கி பல கோடி பேர் செத்ததுக்கு காரணம், ஒவ்வொரு வருஷமும் பத்து லட்சம் பேர் விபத்துகளில் சாவுறாங்க. மோட்டார் வாகன விபத்துகளில், நோய்களால் இன்றைக்கி பல கோடி பேர் சாவுறாங்க. ஆக நூறு கோடி பேருக்கு மேலே இது நாள் வரைக்கும் ஒரு ரெண்டாயிரம் வருஷமாக நம்ம இந்த உணவுகளை சாப்பிட்டுட்ருக்கோம். உப்பு போட்டு சமைச்சு சண்டை போடுவதற்கான அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, திணை, சாமை இந்த உணவுகளை சாப்பிட்டுட்ருக்கோம். இதனால் ஆயிரம் கோடி பேருக்கு மேலே மனிதர்கள் இறந்து போயிருப்பாங்க. இந்த ஒரு கடந்த ஒரு ரெண்டாயிரம் வருஷமாக தான் நம்ம இதை சாப்பிட்றோம். எப்போ உலோகத்தை கண்டுபிடிச்சாங்களோ அப்போ தான் இந்த உணவுகளை சாப்பிட்றாங்க. இந்த அரிசி, கேழ்வரகு, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது இது எல்லாமே உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு தான். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் உற்பத்தி பண்ணால் சமவெளி தேவை. கற்காலத்தில் ஒரு மரத்தை கூட மனிதர்களால் வெட்ட முடியாது. அப்போ இந்த பூமி பசுமையாக இருந்திருக்கும். அப்போ உங்களால் வந்து ஒரு சமவெளியே இருந்திருக்காது. அப்போ இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமையெல்லாம் நம்மளால் உற்பத்தி பண்ண முடியாது. அப்போது உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா அரிசி சமவெளிகளை உருவாக்கணும். இப்போ நம்ம சமவெளி பகுதி இருக்குல்ல, நம்ம வாழுகிற பகுதியெல்லாம் சமவெளியாக இருக்குது. அதெல்லாம் நாமளாக வந்து உருவாக்கின பகுதி. உலோகங்கள் கண்டுபிடித்த பிறகு உலோகங்கள் கண்டுபிடித்த பிறகு மரங்களை வெட்டினார்கள், சமவெளிகளை உருவாக்கினார். சமவெளிகளில் கோதுமை, நெல் இதையெல்லாம் பயிரிட்டார்கள். கேழ்வரகு, சோளம் இதெல்லாம் பயிரிட்டு அதை சாப்பிட்டு அளவுக்கு அதிகமான வலிமை. அப்போ எப்போ உலோகம் கண்டுபிடிச்சாங்களோ அதுக்கப்புறம் தான் இந்த உணவுகளை நாம் சாப்பிட ஆரம்பித்தோம் சாப்பிட ஆரம்பித்தோம் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதன் பிறகு தான் இந்த மனிதர்கள் அழிவு நோக்கி. இப்போ ரெண்டாயிரம் வருஷமாக அல்லது மூவாயிரம் வருஷம் எப்போ உலோகம் கண்டுபிடிச்சாங்க, ஒரு மூவாயிரம் வருஷமாக உலோகம் கண்டுபிடிச்சி பயன்பாட்டில் இருக்குது அப்படின்னா அப்போ இருந்து தான் இந்த உணவுகளை சாப்பிட்றோம். அப்போது அப்போவே இருந்து மனிதர்கள் இந்த உணவுகளால் சாப்பிட்டு இந்த உணவுகளை அது வரைக்கும் கற்காலத்தில் மனிதர்கள் இந்த உணவுகளை சாப்பிட்றதுக்கு வாய்ப்பும் கிடையாது. அதனால ஆரோக்கியமாக இருந்தாங்க கற்காலத்தில். கற்கா உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் போ இந்த உணவுகளை சாப்பிட்டதால் தான் அதன் பிறகு தான் சண்டைகள் ஆரம்பிக்குது. உலக க கண்டுபிடிக்கப்பட்ட உலோகத்தை வச்சு கத்தி அருவாலாம் செஞ்சு சண்டை போட்டாங்க. அப்புறம் இதை சாப்பிட்டதுனால உடம்புக்குள்ளே போய் நோய் எதிர்ப்பு சக்தி அதோட சண்டை போட்டு நோய்கள் அதன் மூலமாக வ பல கோடி பேர் செத்து போனாங்க. இது நாள் வரைக்கும் ஒரு மூவாயிரம் வருஷமாக போரிட்டு விபத்துகளால், வேகமான விபத்துகளால், இப்படி அடிமைத்தனத்தால் செத்து போனாங்க. பெண்களை அடிமைப்படுத்தும் போது அவங்க அவமானத்தில் சீக்கிரமாக நோய் வந்து செத்துருவாங்க. அவமானம், இது அவமானம், நீங்கள் வாழ்க்கை முழுதும் அவமானப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நோய் வந்துடும்ல. அதே போல் பெண்களை அடிமைப்படுத்தும் போது, அடிக்கும்போது, அவமானப்படுத்தும் போது அப்போ அவங்களுக்கும் அந்த அவமானத்தில் நோய் வந்துடும், அவமானப்படுத்துகிறவங்களுக்கும் நோய் வந்துடும். அதனால் பிறரை மதிக்கணும். மதித்தா தான் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்போ தான் பிறருடைய உணர்வுகளை புரிஞ்சிக்க முடியும். உங்கள் உண உங்கள் உடல் உணர்வுகளையும் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். உங்கள் உடம்புக்கு எது தேவை, எது தேவையில்லை. குற்றங்கள் தான் நோய்களுக்கு காரணம். அப்போ மனிதர்களை அடிமைப்படுத்தும் போது, அவமானப்படுத்தும் போது, மனிதர்களை அப்போ வந்து பொருளாதார ஏற்றத்தாழ்வு, பணம், பணக்காரராக வாழணும். அப்போ வந்து எவனையாவது அடிமைப்படுத்தி நம்ம பணக்காரராக வாழ்ந்துடணும், ஆடம்பரமாக வாழ்ந்துடணும். இந்த மாதிரி முயற்சிகள் இது எல்லாமே நோய்களுக்கு தான் வழிவகுக்கும். ஒரு நல்ல ஒரு மனிதத்தன்மையோடு இருக்கணும். உன்னை போல் தான் மற்றவங்களும் அப்படின்னு சொல்லி மனிதர்களை வேலை வாங்காமல், அடிமைப்படுத்தாமல் நேசிக்கணும். நேசித்தா தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். பிறரை நேசித்தா தான் உங்கள் உடம்பை நேசிப்பீங்க. நீங்கள் ஆடம்பரமாக வாழணுங்கிறதுக்காக மனிதர்களை அடிமைப்படுத்தினாக்கா அப்போ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நோய் வந்துடும். அப்புறம் நீங்கள் சாப்பிடணுங்கிறக்காக ஆடு மாடுகளெல்லாம் கொல்றது அந்த அளவுக்கு, அப்போது உங்களுக்கு உடம்பு நோய் நோய் வந்துடும். ஆக நோய்களுக்கு காரணம், அழிவை நோக்கி மனிதர்கள் செல்வதற்கு இந்த உணவுகள் தான் காரணம். இந்த உணவுகளை சாப்பிடுவதை நிறுத்தினால் மட்டும்தான் இந்த மனித இனம் பிழைக்கும், உயிர் பிழைக்கும். இல்லை என்னால் அழிவை நோக்கி போய்விடுவார்கள். இந்த அழிவுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? அதை அதை அதனால தான் இந்த போரெல்லாம் ஏன் போடுறாங்க? அந்த மனித உணர்ச்சிகளை உயர்த்தி பார்க்குறாங்க, அதிகப்படுத்தி பார்க்குறாங்க. ஏன் மனிதர்கள் அழிவை நோக்கி போகிறாங்க? ஏன் அழிக்கணும்னு தோணுது? ஏன் போரிடணும்னு தோணுது? அப்படி ஏன் நேசிக்க முடியல மனிதர்களால்? அப்படி ஏன்? அப்போ அது அப்போ இப்போ நான் சொல்லிட்டேன்ல, இந்த உணவுகள் தான் எல்லா பிரச்சனைகளுக்குமே காரணம். குற்றங்களுக்கு, நோய்களுக்கு, போர்களுக்கு, விபத்துகளுக்கு, அழிவை நோக்கி செல்கிற இந்த மனித இனத்தின் பயணத்திற்கு இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், உப்பு கலந்து சமைக்கிறது, இதெல்லாம் தான் காரணம் அப்படின்னு இப்போ நான் உங்களுக்கு அந்த உண்மையை நான் சொல்லிவிட்டேன். மனித இனம் கண்டுபிடித்து விட்டது. இனிமேல் எதிர்காலத்தில் கண்டுபிடிச்சாச்சா மனிதர்களுக்கு எது சரிங்கிறது தான் முக்கியமே தவிர இது டேஸ்ட்டாக இருக்குங்கிறதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. மனிதர்கள் இதை சாப்பிடலாமா கூடாதா? சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிட மாட்டாங்க. சா இதுதான் நோய்களுக்கு காரணம், இதுதான் போர்களுக்கு காரணம் அப்படின்னா, இதுதான் விபத்துகள், எல்லா அழிவுகளுக்கும் இதுதான் காரணம். மனிதர்களால் மனிதர்களை நேசிக்க முடியல, அதுக்கு இதுதான் காரணம், இந்த உணவு தான் காரணம் அப்படின்னு இப்போ கண்டுபிடிச்சாச்சுல்ல. அப்போ அதன் அந்த க அதன் பிறகு மனிதர்கள் தங்களை மாற்றிக்கொள்வார்கள். இது டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காகலாம் சாப்பிட மாட்டாங்க. மனிதர்களுக்கு எது சரி அதைத்தான். இப்போ பூமி உருண்டை, அதுதானே சரி, அதனால் அதை ஏற்றுக்கிட்டாங்க. அது சதுரமாக இருந்தால் நல்லாயிருக்கும், சதுரங்கிற உண்மை. ஒருத்தர் சொல்கிறார் சதுரம் நல்லா இருக்கே சதுரங்கிறது, உருண்டை வேண்டாம்ப்பா நம்ம இஷ்டம். அப்போ உண்மை எதுவோ, உருண்டைங்கிறது உண்மைன்னா அதை நீ ஏற்றுப்ப. அதுவே பூமி முக்கோணமாக இருக்குது அதுதான் உண்மைன்னா அதை ஏற்றுப்பாங்க. மனிதர்களுக்கு எது உண்மையோ அதான் முக்கியம். மற்றபடி இப்போ மனிதர்கள் குரங்குலேருந்து வந்தாங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கும் குரங்கு தான், இன்றைக்கும் குரங்கு தான். குரங்குலேருந்து வந்தாங்க அப்படின்லாம் கிடையாது. இன்றைக்கும் நம்ம குரங்கு தான். குரங்குகள் தான் முன்னாடி விலங்குகளாக இருந்தது, மனம் என்கிற நோயால் மனிதராக மாறியது. அப்போ நம்ம இன்றைக்கும் குரங்கு தான் அப்படிங்கிறது ஒரு உண்மைன்னா எது உண்மையோ அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஐயோ நம்ம குரங்குலேருந்து வந்தோமா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அசிங்கமாக நினச்சி அந்த உண்மையை புறக்கணிக்க முடியும். உண்மை உண்மை தான் அது. அதை நீ ஏற்றுக்கணும். உண்மை என்றைக்குமே உண்மையாக தான் இருக்கும். அதை நீ ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிறதுக்கு அது எப்போ உனக்காக தயாராக இருக்கும். உனக்காக அது மாற்றிக்காது. உனக்கு அது பிடிக்கலங்கிறக்காக உண்மையை மாற்ற முடியாது. அதனால் அந்த வகையில் இத்தோடு இந்த வீடியோ பிடிச்சிக்கிறேன், இப்போ முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தால் அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.